Good morning viewers. இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான தினத்தை நம்ம கொண்டாடுறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட மயிலோசை யூடியூப் சேனல் வந்து hundred K one lakh சப்ஸ்கிரைபரை வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். இப்போது ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ஆனோடனே நம்ம யூடியூப்லேருந்து நமக்கு ஒரு சில்வர் பட்டன் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த சில்வர் பட்டன் வந்துட்டு நம்ம சரி இந்த சில்வர் பட்டனை வந்து thank பண்ணோம், யாரை வச்சு இதை அன்பாக்சிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மயிலோசை ஆரம்ப காலத்துலேருந்தே நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க திருநெல்வேலி தனிஷ்க் ரத்னம் ஜுவல்லரி ஓனர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்களை வந்து நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம். ஸோ நம்ம இப்போ தனிஷ் போகிறோம். சாரோட கைகளால் வந்து நம்ம அன்பாக்சிங் அந்த யூடியூப் சில்வர் பட்டன் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
மயிலோசை நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மயிலோசை சேனல் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிவிட்டு கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா one lakh eight thousand subscribers நம்ம சேனலில் இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. அது எங்கேருந்து வந்திருக்குன்னா யூடியூப் சேனலில் வந்திருக்கு. அந்த யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்க கிஃப்ட்டை இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ம- மயூரி குடும்பத்துக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தனுஷ் மற்றும் ரத்னம் ஜுவல்லர்ஸ்லேருந்து மிஸ்டர் ஹரிகிருஷ்ணன் சார் நம்ம கூட வந்திருக்காங்க. அவங்க தான் அந்த கிஃப்ட் அன்பாக்ஸ் பண்ண போகிறாங்க. அது என்ன கிஃப்ட் அப்படின்னு நான் சொல்கிறத விட நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
ஸ்பெஷல் ஃப்ரெண்டோட இன்னைக்கு பிறந்த நாள் ஆல்சோ. நம்ம மயூரி டிவி ஓட ஃபவுண்டர் மிஸ்டர் ஆர்மோ நயினாரோடைய பிறந்தநாள். அவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இங்கே தனிஷ் சார்பாகவும் மற்றும் என்னோட பிஎன்ஐ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்காங்க, எல்லார் சார்பாகவும் நான் அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஷேர் பண்ணுறேன். மேலும் இந்த நல்ல நாள் அன்னைக்கு அவர் ஒரு விருது ஒன்று வாங்கியிருக்காரு. அதாவது யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் அவங்களுடைய சேனல் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் க்ராஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய சாதனை இது. இந்த ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணுறதுங்கிறது not an easy task. மேலும் அதில் வந்து சிறப்பம்சம்னு கேட்டிங்கன்னா நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறாரு. மெ மெயினாக வந்து ஆன்மீகத்தை பற்றி நிறையா வீடியோஸ் அதை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ I'm sure அடுத்த டூ அண்ட் ஹாஃப் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அவர் ஈஸியாக இன்னும் ஒரு ஒன் இயர்லேயே க்ராஸ் பண்ணிடுவார். ஸோ இந்த நல்ல நாள் அன்னைக்கு அவருக்கு ஒரு அவார்டெலாம் யூடியூப்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவருடைய டீம்மேட்ஸுக்கும் அவருக்கும் அண்ட் ஃபார் எல்லா திருநெல்வேலி மக்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரி நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸ்லாம் நீங்கள் எல்லோரும் வியூ பண்ணுறீங்க. ப்ளஸ் சாருக்கு ஒரு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் எல்லாருக்கும் அமைச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு சார் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக தெரியும். ஸோ ஒரு ஆர்டினரி மயிலோ மயூரி டிவி சேனல் ஸ்டார்ட் பண்ணவர் ஒரு மயிலோசை ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணி அது மூலமாக நிறைய பேருக்கு ரீச் பண்ணாங்க. நிறைய ஊரில் இருக்கிற பிஸ்னஸ் ஓனர்ஸும் சரி, நல்லா சாதிக்கிறார்களை அவங்களெல்லாம் இன்டர்வியூ பண்ணி நிறையா வீடியோஸ்லாம் ரிலீஸ் பண்ணுவார், மேகசீனில் எழுதுவார். இன்றைக்கி வந்து ஒரு ஆன்மீகத்துக்குன்னு ஒரு சேனல் டெடிகேட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறையா நல்லது செஞ்சிட்ருக்காரு. I wish him the best in his future. அடுத்த அடுத்த லெவலுக்கு அவர் அடுத்த மைல் ஸ்டோனுக்கு சீக்கிரம் அச்சீவ் பண்ணி போகணும். ஸோ ஒன்ஸ் அகேன் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் and all the best your company sir.
Thank you sir.
வாழ்த்துக்கள்.
நம்ம ஹரி சார் வந்து இந்த சில்வர் பட்டன் வந்து உங்கள் முன்னால் unboxing பண்ணிட்டாங்க. எகெயின் இந்த யூடியூப் சேனலில் நிறைய பேர் கடந்த காலங்களில் பயணம் செஞ்சுருப்பாங்க. இப்போது நம்ம கூட பயணம் செய்கிறவங்க ஒரு சிலர் இன்றைக்கி வெளியே இருந்தாலும் இப்போ நம்ம இவங்க எல்லாமே இதான் இந்த இதை நம்ம இந்த hundred K one lakh சப்ஸ்கிரைபரை வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு நம்ம உதவியாக இருந்தாங்க. இதுக்கெல்லாம் மேலே உங்களோட உதவி நாங்கள் என்ன தான் இதான் அந்த பாக்ஸ். Okay, thank you. இது வந்து ஒரு இது ஒரு ஒரு பொன்னான நாள். இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து பல்வேறு விஷயங்கள் இந்த ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நியூஸ் ஆங்கிள் போனோம், அப்புறம் அஸ்ட்ராலஜி, அப்புறம் வந்து religious program, again politics, again இப்போ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இதோட ட்ராவலு ரிலீஜியஸ் ஆன்மீகமாக தான் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். ஸோ இந்த hundred K உங்களால் தான் முடிஞ்சது. So thanks to our viewers and our subscribers. தொடர்ந்து நல்ல நல்ல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கொடுக்கறதுக்கு வந்து நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்களும் பார்க்கறது தயாராக இருக்கிறீங்க. ஸோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.
One lakh subscribers reach பண்ணிவிட்டு அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க சார் சொன்ன மாதிரி மயிலோசை subscribers ஆகிய அந்த குடும்பம் தான் காரணம். இப்போ நம்ம வந்து one lakh subscribers silver play button unbox பண்ணியிருக்கோம். நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக் சப்ஸ்கிரைபர்ஸில் அடுத்து கோல்டு ப்ளேபேக் பட்டன் அன்பாக்ஸ் பண்ணுறது தான். ஸோ நம்ம மயூரி குடும்பம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு விஷயங்களை செஞ்சு தான் அதை இந்த சக்ஸஸ்ஃபுல்லான ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். இதுக்கு முழுக்க காரணம் இங்கே இருக்கவங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே தான் காரணம். ஸோ இங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேன்ஸ் இருக்கிறாங்க, எடிட்டர்ஸ் இருக்கிறாங்க, அந்த ப்ரோக்ராம்ஸை டெலிகாஸ்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய இது கான்செப்டில் நான் ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். அதை மாதிரி இங்கே இருக்க ஒவ்வொருத்தவங்களும் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முழுக்க காரணம் எங்கள் சாரை தான் சொல்லணும்.